வாலி கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம்
கொஞ்சம் ஆ கோச்சுக்காம இதே மாதிரியே வைங்க எல்லாத்தையும்.
கெயின் கெயின் மட்டும்.
இது சூப்பராக இருக்கு. ஹலோ
ஹலோ
ஆ ஆ ஆ பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும். பாடல் ஒன்று ராகம் ஒன்று. மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம்.
மேகம் உள்டல் கூந்தல் மலராடும் ஊஞ்சல, ஹோய் ஹோய் மேகம் உள்டல் கூந்தல் மலராடும் ஊஞ்சல.
இளம் காதல் ராஜா கண்ணா உந்தன் தோளில் ஆடும் திராட்சை நானே.
பாடல் ஒன்று
ஒன்று தீபம் கொண்ட கண்கள் என்னை பார்க்கும் ஜாடையில், தீபம் கொண்ட கண்கள் என்னை பார்க்கும் ஜாடையில்,
தாகம் கொண்ட நெஞ்சம் இனி பார்க்கும் சாடையில், ஹோய் ஹோய் தாகம் கொண்ட நெஞ்சம் இனி பார்க்கும் சாடையில்.
இளம் காதல் ராஜா கண்ணா உந்தன் மார்பில் ஆடும் மலை நானே. பாடல் ஒன்று ஒன்று சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும் பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
ஒன்று.
இப்ப ஏற்பட்ட காதல் நன்றி. கைதறிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கிடந்த வணக்கம். நீங்க வந்ததே போதாதா? மாங்கொட்டை டீ லவர்ஸ் அவர்கள் சார்பாக எனக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தல. நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
டீ கேட்டோம்டா. அடே அப்பா,
இப்ப ஏற்பட்ட காதல் என்னுடைய காதல். முருகப்பெருமானை ஏன் காதலிக்கிறேன் தெரியுமா?
ஏன்
முருகனெல்லாம் யாராச்சும் காதலிப்பாங்களா?
என்ன?
ஏன் அப்படி இல்லைங்க. முருகப்பெருமான்
காதலுக்கு கண்கள் இல்லை மானே.
இருங்க போத, அவர் எவ்வளவு அழகு தெரியுமா?
காதலுக்கு கண்கள் இல்லம்மா.
அப்படி கிடையாது, அவரை விட அழகா என் கண்ணுக்கு யாருமே தெரியல.
ஆ,
அவ்வளோ ஒரு பேரழகு.
அப்பனா உங்க கண்ணை அரவிந்தில செக் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
உன் ஆல்ரவுண்டர் நான் நொறுக்கணும்னு நினைக்கிறேன். அண்ணே அவர் மட்டும் தானே அழகு.
என்னமா?
அழகுன்ற சொல்லிக்க முருகன் தானே தான் சொல்லுவோம். ஆ ஆ சிவபெருமான் நான் சொல்லுவோம். அழகுன்னா அவர் மட்டும்தான். அவரை விட அழகு வேற யாருமே கிடையாது. அவர் மட்டுமா அழகு? அவர்கிட்ட இருக்க எல்லா விஷயமுமே அழகா இருக்கும். ஆயுதத்திலேயே அழகு எது அப்படின்னா வேலுதான். பறவைகள்லேயே அழகு எதுனா மயில் தான். அப்படி எல்லா விஷயமுமே அழகானது நிறைய வச்சிருப்பாரு. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, பெண்கள்லாம் வந்து முருகனோட கோயிலுக்கு பெண்கள்லாம் கவனிக்குதா? அப்புறமா பாக்கியலட்சுமி கதை, சிறகடி காசு கதைலாம் பேசணும்.
ஆ சொல்லுங்க.
ஒரு நாள் நாடகம் போட்டால் என்ன சொல்கிறான்னு கவனிங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெண்கள்லாம் இப்போ முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் ஆனவங்க பிள்ளை இல்லாதவங்கலாம் போனீங்க அப்படின்னா முருகன் மாதிரியே பிள்ளை வேணும்னு கேட்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவர் ரொம்ப அறிவானவர், ரொம்ப ரொம்ப அழகானவர், அதனால முருகன் மாதிரி பிள்ளை வேணும்னு கேட்போம். கல்யாணம் ஆகாத பெண்கள்லாம் இருந்தீங்க முருகனோட கோயிலுக்கு போனீங்கன்னா முருகன் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டிருக்கோமா?
கேட்க மாட்டாங்க.
என்ன சிரிக்கிறீங்க? ஏன் கேட்க மாட்டீங்களா? ஏன்
ஏன்னா அவருக்கு இரண்டு மனைவி.
உங்களை வேண்ட சொன்ன மாதிரி அப்படி சொல்றீங்களே?
இரண்டு தாரம்.
ரெண்டு பொண்டாட்டி. அப்ப ரெண்டு பொண்டாட்டி இருக்கிற ஆளு மாதிரி போய் ச புருஷன் வேணும்னு கேட்டு யாரு சக்காலத்தி சண்டை போட்டு திரியறது? அதனால வேணான்ட்டு கேட்க மாட்டோம். ஆனா அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு? சிறந்த கணவர் முருகப்பெருமான் தான் சொல்றாரு. எதுல சொல்றாரு அப்படின்னா திருப்புகழிலே சொல்றாரு. ஏன்னா வள்ளிக்கு முருகனுக்கு ஏய் ஏழு
அடே
ஏய் டீச்சர் பாடத்தை கவனிங்க.
கேமலா செல்ல புடுங்குறாங்க.
ஆ அது ஒரு போனை வச்சு அஞ்சு பேர் அடி வாங்க போறீங்க. என்னன்னு கவனிங்க.
பிரீ பிரீ பயர்
ஆ என்னன்னு அது மாதிரி நீங்களும் இருக்கணும், சொல்றதை கவனிங்க. இப்போ என்ன பண்ணாரா, வள்ளிக்கும் முருகருக்கும் திருமணம் முடிந்த முதலீடு வந்து வள்ளியுடைய காலை தூக்கி முருகப்பெருமான் தன் மேலே வச்சு வள்ளி காலை அமுக்கி விட்டாரா. அப்ப வள்ளியம்மை கேட்குறாங்க, சாமி இந்த உலகத்தையே ஆளக்கூடியவர் நீங்க, நீங்க போய் என் காலை தொடுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முருகப்பெருமான் சொன்னார், அம்மா என்னை திருமணம் முடிக்கணும்னு சொல்லி இந்த காட்டுல இருந்து காவல் பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டேன், அப்போ உன்னுடைய கஷ்டத்தை நான் தானே போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. யார் சொல்றது? திருப்புகழிலே அருணகிரிநாதர் சொல்றாரு. சிறந்த கடவுளும் முருகப்பெருமான் தான், சிறந்த கணவரும் முருகப்பெருமான் தான். பொதுவாகவே எல்லா கடவுளையும் கும்பிடும்போது ரொம்ப பயபக்தியோடு கும்பிடணும். ஆனால் முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? முருகனை திட்டி கும்பிட்டா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏண்டா உன்கிட்ட இவ்வளோ தூரம் கேட்குறேடா நிறைவேற்ற மாட்டியாடா அப்படின்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படி சொல்லுது வள்ளியம்மை, ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, வள்ளியம்மை திட்டினாங்க முருகப்பெருமானை, ஏடா மூடா வாடா போடான்னு சொல்லி. அப்படி திட்டினால வள்ளியம்மை திட்டினால நம்ம போய் முருகனை திட்டினோன்னு வச்சுக்கோங்க, வள்ளியம்மையை நினைவுபடுத்துறது போல இருக்குமா? அந்த சந்தோஷத்துல கேட்குற எல்லாத்தையும் கொடுத்துருவாராம். அப்ப எப்பேற்பட்ட கடவுள் பார்த்துக்கோங்க, அவருக்கு கோவமே வராது, ரொம்ப சாந்தமான கடவுள். ராமன் வந்து ராவணேஸ்வரன் அழிச்சான், சிவபெருமான் அழிச்சார். எல்லாருமே அரக்கன்களை அழிக்க தான் செஞ்சாங்களே காட்டியும் முருகப்பெருமான் மட்டும்தான் சூரனையும் பதுமனையும் ஆட்கொண்டார். அப்பேற்பட்ட சிறப்பான கடவுள் யார் அப்படின்னா, நல்லவங்களாம் யாரும் கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. எவ்வளோ நல்லவர் முருகப்பெருமான். ஆனால் அவரை என்ன சொல்லுவாங்க, அழிக்கிறதுக்காகவே பிறக பிறப்படுத்தவர். எந்த கடவுளுமே ஒரு சூரனை அழிப்பதற்காக புறப்படுக்கவே கிடையாது. ஆனால் முருகப்பெருமான் மட்டும்தான் ஒரு அசுரனை வதம் செய்ய வேண்டும் என்று பிறக்கப்பட்ட கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லவர். நல்லவர்லாம் கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. யாருக்காச்சும் உதவி பண்ணோன்னு போவோம். அப்படி உதவி பண்ணோன்னு போனோம்னு வச்சுக்கோங்க, உன்னால தான் என் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையே, நீ வந்ததாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
யாரு?
ஏதாச்சும் உதவணும்னு போவோம், அவங்க சொல்லுவாங்க.
ஏ
ஏன்னா வந்து இருக்கிறதுலே வந்து மனிதனாக பிறந்து ஜோதி ரூபமா ஒருத்தர் மாறினார். யார் அப்படின்னா வள்ளலார். வள்ளலார் தான் வந்து மனிதனாக பிறந்து ஜோதி ரூபமா மாறினார். சாதாரண மனிதன் எப்படி ஜோதி ரூபமா மாற முடியும் அப்படின்னா யோசிக்கணும்ல. சாதாரண மனிதன் ஜோதி ரூபமா மாறினார் அப்படின்னா தைப்பூசம் என்று ஜோதி ரூபமா மாறிய நாள், இந்த சிறப்பான நாள் தைப்பூசம். அப்பேற்பட்ட சிறப்பான நாள் அன்னைக்கு ஜோதி ரூபமாக மாறினாரு. சாதாரண மனுஷன் எப்படி ஜோதி ரூபமா மாற முடியும்? ஏன்னா அவ்வளவு நல்லவர். சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய கடவுள் நேரடியாக வந்து வள்ளலாருக்கு காட்சி கொடுத்த போது வள்ளலார் அழுதாரா. ஏன் ஏன் கடவுளே வந்து நேரடியாக காட்சி கொடுத்துட்டே இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும், ஏன் அழுகிற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது வள்ளலார் சொன்னாரா, எனக்கு காட்சி கொடுத்தது போலயே பூலோகத்தில் இருக்க எல்லோருக்கும் நீங்கள் காட்சி தர வேண்டும்னு சொன்னாரா. அதுக்கு சிவபெருமான் சொல்லியிருக்காரு, அதுக்கு எல்லாரும் ஒன்ன மாதிரி நல்லவங்களா இருக்கணும்ல, எல்லாருக்கும் காட்சி கொடுக்க முடியுமா? அப்போ எல்லாருக்கும் அந்த அருமை தெரிஞ்சிருமா?
ம்
கடவுள் வந்து நேரடியாக காட்சி கொடுத்தா நம்மளாம் அது வேணும் இது வேணும், நாற்பது லட்ச ரூபாய்க்கு கார் வேணும், ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்போம். ஆனால் அவர் என்ன சொன்னாரா, எனக்கு காட்சி கொடுத்தது போலே பூலோகத்தில் இருக்க எல்லோருக்கும் காட்சி தர வேண்டும்னாரா. அதனால தான் அவர் ஏற்றி வச்ச அடுப்பு இன்னும் எரியுது, நூற்றம்பது வருஷமா, நூற்றம்பது வருஷத்தை தாண்டி எரியுது. அப்பேற்பட்ட சிறப்பு அவருக்கு இருக்குது. அதனால வந்து நல்லதே செய்வோம். நான் எதுக்காக வந்தேன்? காவலுக்காக வந்தேன். காவலுக்கு வந்த இடத்துல காதல் இருந்துச்சு முருகப்பெருமான் மீது. எப்பேற்பட்ட காதல்னு சொன்னேன்ல, எப்படிலாம் காதல் இருக்கு தெரியுமா?
ம் எப்படிடா?
சொர்க்கத்தின் வாசப்படி. சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, என்னல்ல நான் உனக்கு
என்னல்ல நீ எனக்கு
வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி
சொர்க்கத்தின் வாசப்படி
என்ன கனவுகளே, சொர்க்கத்தின் வாசற்படி உன்னாலே உண்டாகும் ஞாபகங்கள் ஒன்றிரண்டு அல்லவே, ஒன்றுக்குள் ஒன்றான நீரலைகள் என்றும் இரண்டல்லவே. சிற்றென்ன வாசலில் ஓவியமே, சிந்தைக்குள் ஊறிய காவியமே, எங்கே நீ அங்கேதான் நான் இருப்பேன், எப்போதும் நீயாட தோள் கொடுப்பேன். மோகத்தில் நான் படிக்கும் மாணிக்க வாசகமே, நான் சொல்லும் பாடல் எல்லாம் நீ தந்த யாசகமே.
சொர்க்கத்தின் வாசப்படி
என்ன கனவுகளே பெண்ணல்ல நான் உனக்கு,
வண்ண களஞ்சியமே.
சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி. உன்னாலே நான் கொண்ட காயங்களே ஒன்றிரண்டு அல்லவே, கண்ணாலே நீ செய்யும் மாயங்களே என்றும் என்றும் அறிவே. மின்சாரம் போல் என்னை தாக்குகிறாய், மஞ்சத்தை போர்க்களமாக்குகிறாய். கண்ணே உன் கண் என்ன வேலினமோ, கை தொட்டால் மெய் தொட்டால் மீட்டிடுமோ. கோட்டைக்குள் நீ புகுந்து வேட்டைகள் ஆடுகிறாய், நான் இங்கு தோற்றுவிட்டேன், நீ என்னை ஆளுகிறாய்.
சொர்க்கத்தின் வாசப்படி
என்ன கனவுகளே பின்னல்ல நான் உனக்கு,
வண்ண களஞ்சியமே.
சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி. என்ன கனவுகளே சொர்க்கத்தின் வாசற்படி. ஏற்பட்ட காதல் நன்றி. எதிரி உள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாளை இப்போ ஏற்பட்ட காதல் முருகப்பெருமானை ஏன் காதலிக்கிறேன்னு தெரியுமா?
ஏன்
ஏன் காதலிக்கிறேன்?
ஏன்
ஏப்பா
எப்பவும் சொல்றது போல உங்களுக்காக தான் காதலிக்கிறேன். நான் ஒன்றும் என் சுயநலத்துக்காகலாம் காதலிக்கல, உங்கள் எல்லாருக்காகவும் தான்.
ஒன்றும் புரியலையே.
ஆமாம், நாளைக்கே முருகருக்கு எனக்கும் கல்யாணம் நடந்துட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக என் கல்யாணத்துக்கு வரணும். அப்படி எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா உங்கள் எல்லார் கையிலையும் ஓடு கொடுத்து அனுப்புவேன், நீங்களாம் பிள்ளை குட்டியோட பொழைச்சிக்கணும்.
எது அம்மா அம்மா தாயே.
அதான் என் ஆசை.
பிச்சை எடுக்கவா?
இவ்வளோ சீக்கிரமா?
என்ன ஓடு?
இன்னும் காலம் இருக்குல்ல. திருவோடா கிடையாது. சிதம்பரத்தில் இருக்க இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தங்க ஓடுகள்.
ஆ
கல்யாணம் ஆனோனையே அவர்கிட்ட இருந்து எழுதி நான் வாங்கிடுவேன். அதை எல்லாத்தையும் எங்கள் அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரிய பொண்ணு கொடுத்துருவேன்.
சரி
ஏ அவ்வளோதான்.
சரி, அப்புறம்
நீங்கள்லாம் சந்தோஷமா இருக்கணும்ல.
நாங்க பூரா அப்புறம் புள்ள குட்டியோட களி தான் திங்கணும் உள்ள போய். நான் பூரா இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தம்.
ஏன்னா அது எப்போ அங்கே போச்சு? என்கிட்ட கேட்காம கொடுத்தாங்க. சரி இருந்துட்டு போகுது. அதனால் எத்தனை வயசுல காதலிச்சேன் தெரியுமா? நீங்கள் எத்தனை வயசுல காதலிச்சிங்க?
நான் ஒரு இருபது சில்லற இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இருபது சில்ட்ரனா என்ன அர்த்தம்? சரி, இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் எஸ்விகே எஸ்கேஎஸ் எஸ்கேஎஸ் அண்ணன் சார்பாக வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து இந்த த தமிழ்நாட்டில் எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அந்தந்த ஊருக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும், இவங்க மீனாட்சி, மதுரை ஆல்ரவுண்டு, சிவா மிருதங்கம், கல்யாண சுந்தரம் வந்து ஆல் அப்படின்னு தெரியும். ஆனால் வந்து வெளிநாட்டுக்கும் நம்ம முகத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது யார்? அந்த புனிதமான செயலை செய்கிற அந்த புண்ணியவான்கள் யார் அப்படின்னா யூடியூப் தான். அதனால் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்கணும். உள்நாட்டில் இருக்கிறவங்க இந்த காரைக்குடி, கரூர், புதுக்கோட்டை இங்கே இருக்கிறவங்களாம் யூடியூப்பில் பார்க்கக்கூடாது. நேராக வந்து நாடகத்தை பார்க்கணும்.
நேரில் நாடகம் போடுங்க, அவங்க ஊரில் போட்டு பாருங்க.
அது ஆ நே ஊரில் போட்டு பாருங்கள். அதனால் வந்து ஆ அண்ணன் எத்தனை வயசுல என்ன காதலிச்ச?
சொல்லுமா, இருபது சில்லற
இருபது வயசுல. நீங்கள் எத்தனை வயசுல காதலிச்சீங்க பெட்டிக்காரரு?
நான் என்ன செய்வேன்?
இன்னும் செய்யணுமா?
இன்னும் காதலிக்கலையே, நானு ஆள் கிடைக்கலையே.
காத காதலிக்காதீங்க, மொத்தமாக அறுபதாவது கல்யாணம் பண்ணி வச்சிடறோம். அதனால நான் எத்தனை வயசுல காதலிச்சேன் தெரியுமா? எனது ஐந்து வயதில் ஹரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வட்டி வேலனை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிருக்கேன்.
என்னம்மா? ஆ ஐயோ,
உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். கட்டுனா அவரை தான் கட்டுவேன்,
இல்லைன்னா
இல்லைனா
இல்லைன்னா மாப்பிள்ளையை வெட்டுவோம். இல்லை அவரை தான் கட்டுவேன்.
மாப்பிள்ளைய விட்டவா?
நேத்து தான் சொன்னேன்.
காதலிச்சவரைய கரம் பிடிக்க வேண்டும், அவர் குறிக்கோளோட வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால எப்பேற்பட்ட காதலை சொல்லி முடிச்சு தோழியை போய் சந்திக்க வேண்டும். பழைய பாட்டு ஒன்று பாடுறேன். வயசானவங்கள உட்காந்துருக்கீங்க, வள்ளியம்மை புது பாட்டே பாடுறேன்னு சொல்லி. வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கழிந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கழிந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் அழகிலாடும் காகிதம் அழகிலாடும் காகிதம் அதிலும் என்ன காவியம், நிலையில்லாத மனிதர்கள் அவர்க்கும் உறவுகள் உள்ளம் என்றும் ஒன்று, அதில் இரண்டும் ஒன்றல்லவோ. கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்,
களைந்திடும் கண்ணீர் சிந்தும் வசந்த கால கோலங்கள்
வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர்
களைந்திடும் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
தேரிலேறும் உன்மதே தேவனுள்ளம் தெரிந்தது. நல்ல வேளை திருவுளம் நடக்கவில்லை திருமணம். நன்றி நன்றி தேவா, உன்னை மறக்க முடியுமா? கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்,
வசந்த கால கோலங்கள்
வானில் விழுந்த கோடுகள்
களைந்திடும்
கனவுகள்
கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கழிந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
கனவுகள்.